என் இதயம் அன்புடன் அழைக்கின்றார். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். இங்கு கூடியிருக்கின்ற எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்று உமக்கு உரியதே. ஆமென். அடுத்து நிற்போம். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாங்கள் இந்த ஜூபிலி ஆண்டிலே இந்த ஆயத்த நாட்களுடைய தாற்பரியத்தையும் ஆழத்தையும் உணர்ந்து ஆண்டவர் விரும்புகின்ற வழியிலே புனித அந்தோனியாருடைய பரிந்துரையிலே நாங்களும் வாழ அருள் வேண்டும்.
மண்ணுலகிலும் நிறைவடைக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் இதையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம்முடைய திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்கள், பலவீனங்கள், குறைகள், குற்றங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை மட்டுமே கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் எங்களுடைய குடும்பங்கள்
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்ற நம் ஆண்டவர் இயேசு.
நான் தகுதியற்றவள், ஆனால் வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
May the body and blood of Christ bring eternal life to those who receive it. Amen.
நற்கருணை பெற வருகின்ற போது ஒரு வரியிலே வந்து நற்கருணையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கத்தோலிக்க சகோதர சகோதரிகளை மட்டும் இந்த நற்கருணை விருந்திலே பங்கு கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னவன் வருகின்றார். ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னவன் வருகின்றார். பொன்னடி பதிக்கின்றார். விண்ணகமே என் இதயம் அன்புடன் அமைக்கின்றார். மலர்கின்ற புது வாழ்விலே இனி சுகமான புது ராகமே.
என்றென்றும் உண்டாகும் பேரின்பமே, பேரின்பமே, பேரின்பமே.
ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னவன் வருகின்றான்.
தீர்த்தத்தை எடுத்தாலே காற்றினிலே அணுவணுவாய் கருத்து.